தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விதிக்கப்பட்டுள்ள புதிய தடை, தேர்தல் ஆணைக்குழு மக்களுக்கு விடுத்துள்ள அறிவித்தல். நாட்டில் வானிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழில் மகளை தவறான முறைக்குட்படுத்திய தந்தை கைது. வரி வருமானம் இருபத்தெட்டு தசம் ஐந்து சதவீதமாக உயர்வு. உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளை அறிவதில் ஊடகங்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். குழந்தைகள் மற்றும் இளம்பெண்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. விமானம் ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞனால் பரபரப்பு. தமிழர் பகுதியில் நேர்ந்த துயரம், கோர விபத்தில் சிக்கி இளைஞன் பலி. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் திட்டம் இல்லை என பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு எனவும், எனினும் இதுவரையில் அவ்வாறான ஆயத்தங்கள் எதுவும் செய்யப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதியிடம் காணப்படுவதாகவும், ஜனாதிபதி விரும்பினால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தேர்தல்களின் பின்னர் சில சந்தர்ப்பங்களில் இவ்வாறு ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் மொத்தமாக முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். பதினேழு தசம் ஒரு மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். சுமார் ஒரு மில்லியன் பேர் புதிதாக இம்முறை வாக்களிக்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். கைபேசியை எடுத்து செல்ல ஏற்கனவே இருக்கின்ற தடையை இறுக்கமாக கடைபிடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்பின் போது குறித்த வாக்குச்சீட்டை படமெடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்ட நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வது முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இன்று சப்ரகமுக மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அத்திணைக்களத்தின் வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் தந்தையொருவர் தனது மகளை பலமுறை பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தி கர்ப்பமாக்கிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ் இணுவில் பகுதியில் ஐம்பத்தி மூன்று வயதான குறித்த தந்தை தனது மகளான இருபத்தி மூன்று வயதுடைய யுவதியை பல தடவைகள் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தியுள்ளார். இவ்வாறான நிலையில் குறித்த யுவதியும் கர்ப்பமடைந்த நிலையில் நான்கு மாதங்களுக்கு முன்னர் கர்ப்பம் கலைக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரும் அவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் தந்தையை கைது செய்துள்ளனர். குறித்த யுவதி மருத்துவ பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாண்டின் முதல் எட்டு மாதங்களில் வரி வருமானம் கடந்த ஆண்டின் இதே கால பகுதியுடன் ஒப்பிடுகையில் இருபத்தெட்டு தசம் ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் இறுதி வரை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பன்னிரண்டு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்தைந்து மில்லியன் ரூபாய் வரி வருமானத்தை ஈட்டியுள்ளது. கடந்த வருடம் இந்த காலப்பகுதியில் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து நானூற்று பதினெட்டு மில்லியன் ரூபாய் மாத்திரமே இலக்கு முடிந்தது. கூட்டு நிறுவனம் மற்றும் கூட்டு நிறுவனம் அல்லாதவற்றின் வருமான வரி, பெறுமதி சேர்வரி, சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி, பந்தயம் மற்றும் சூதாட்ட வரி, பங்கு பரிவர்த்தனை வரி மற்றும் பிற வகை வரிகள் போன்றன இந்த வருமான அதிகரிப்பு காரணிகளாக அமைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஊடக நிறுவனங்களுக்கு உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதா இல்லையா என்பது தீர்மானிக்க கால அவகாசம் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஊடக நிறுவனங்களுக்கு உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதா இல்லையா என்பதை தீர்மானிக்க கால அவகாசம் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஊடக வழிகாட்டல்களை பின்பற்றாத ஊடக நிறுவனங்களுக்கே இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற விசேட மாநாட்டில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஊடக அமைச்சின் செயலாளர், அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட அதிகாரிகள் குழு ஒன்று அனைத்து ஊடக நிறுவனங்களும் ஜனாதிபதி வேட்பாளருக்காக தமது பிரதான செய்தி ஒலிபரப்புகளுக்கு ஒதுக்கும் நேரம் குறித்து தினமும் விசாரிக்கும். தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவுறுத்தல்களுக்கு எதிராக ஒரு ஊடக நிறுவனம் செயற்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு முன் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆணைக்குழுவினால் நடாத்தப்படும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இருந்து அவர்களை நீக்குதல், தகவல்களை வழங்காமை, அவர்களின் தொலைபேசி அழைப்புக்கு பதிலளிக்காமை போன்ற நடவடிக்கைகளை பின்பற்ற முடியும். மேலும் செய்தித்தாள்கள், சமூக ஊடகங்கள் உள்ளிட்ட அனைத்து ஊடகங்களும் செயற்படுவதை தேர்தல் ஆணையகம் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். செயற்கை உணவுகளை உண்பதனால் சிறு குழந்தைகளில் அரிப்பு, தோல் அலர்ஜி ஏற்படும் என கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் தோல் நோய் வைத்திய நிபுணர் ஸ்ரீயானி சமரவீர தெரிவித்துள்ளார். உலக அடோபிக் எக்ஸிமா தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாட்டில் சுமார் முப்பது சதவீத குழந்தைகள் மேற்கண்ட நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வயது வந்தவர்களில் பத்து சதவீதம் பேருக்கு தோல் அலர்ஜி உருவாகியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் காத்திருப்பு பகுதியில் இருந்த விமானம் ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் அதிகாரிகளினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கிராண்ட்பாஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞனே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு சென்று சென்னை நோக்கி பயணிக்கவிருந்த விமானம் ஒன்றில் அத்துமீறி நுழைந்துள்ளார். இதனையடுத்து விமான நிலைய அதிகாரிகள் சந்தேக நபரை கைது செய்து கட்டுநாயக்கா விமான நிலைய போலீஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். சந்தேக நபர் இரு தடவைகள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ள நிலையில் அவர் இறுதியாக இந்தியாவின் சென்னை நகரத்திற்கு சென்றுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக கட்டுநாயக்கா விமான நிலைய போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு ஏறாவூர் புன்னக்குடா வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். விபத்தில் ஏறாவூர் தளவாய் பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய அஜித்குமார் என்பவரே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இவர் சிறிய ரக உளவு இயந்திரத்தில் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விதிக்கப்பட்டுள்ள புதிய தடை, தேர்தல் ஆணைக்குழு மக்களுக்கு விடுத்துள்ள அறிவித்தல். நாட்டில் வானிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழில் மகளை தவறான முறைக்குட்படுத்திய தந்தை கைது. வரி வருமானம் இருபத்தெட்டு தசம் ஐந்து சதவீதமாக உயர்வு. உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளை அறிவதில் ஊடகங்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். குழந்தைகள் மற்றும் இளம்பெண்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. விமானம் ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞனால் பரபரப்பு.
தமிழர் பகுதியில் நேர்ந்த துயரம், கோர விபத்தில் சிக்கி இளைஞன் பலி.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.